ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம வந்து தொடர்ந்து வந்து ப்ரெக்னன்சிக்கான சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு நிறைய டவுட் இருக்குது. நமக்கு வந்து எப்போ வந்து நம்ம இப்போ வந்து ஏர்லியாக ப்ரெக்னன்சியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து எப்போ ஹாஸ்பிட்டல் போகிறது, எப்போ நம்ம வந்துட்டு செக் பண்ணுறது, நமக்கு வந்து நம்ம வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வந்து எப்போ வந்து ஹார்ட் பீட் வரும், எந்த வாரத்தில் ஹார்ட் பீட் வரும் அப்படின்ற விஷயமும், எந்த வாரத்துலேருந்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணால் நம்மளுக்கு வந்து தெளிவாக ஹார்ட் பீட் ஃபுல்லாக வரும் அப்படின்றதும், ஒரு சிலருக்கு வந்துட்டு ஹார்ட் பீட்டே வரல, இன்னும் டூ வீக்ஸ் கழிச்சு வாங்க, த்ரீ வீக்ஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதும், அதுக்கப்புறம் ஹார்ட் பீட் வந்து திடீர்னு நிற்கிறதும், இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு நடந்திருக்கு. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி டவுட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த வீடியோவில் கிளியராக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னென்னா, நமக்கு வந்து எப்போ வந்து ஹார்ட் பீட் வரும் அப்படின்றத வந்து நிறைய பேத்துக்கு தெரியல. இப்போ ஏர்லியாக உங்களுக்கு எல்லா சிம்டம்ஸும் இருக்குது, எல்லாமே முன்னாடியே உங்களுக்கு மிஸ்டு பீரியட்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லா சிம்டம்ஸும் இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தீங்க, ரெண்டு கூட உங்களுக்கு டார்க்காக வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் போகலாமா, எப்போ ஹாஸ்பிட்டல் போனால் நம்மளுக்கு ஸ்கேன் பண்ணுவாங்க, எப்போ நம்மளுக்கு வந்து ஹார்ட் பீட் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் முடிஞ்சிருது, நாலு வாரம் முடிஞ்சு அஞ்சாவது வாரம் வந்துடுது. அஞ்சாவது வாரம் முடியிறதப்பலையும் ஆறாவது வாரத்துல ஆறாவது வாரம் தொடக்கத்துலையும் அஞ்சரைலேருந்து ஆறரை வாரம் ஏழு வாரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்துடும். நம்ம வந்து சிக்ஸ்த் வீக் போனோம்னா கரெக்டாக இருக்கும். சிக்ஸ்த் வீக் எண்டில் போனோம்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் ஓகே, நீங்கள் சிக்ஸ்த் வீக் வந்துட்டீங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. ஸோ ஸ்கேன் பண்ணால் நம்மளுக்கு ஹார்ட் பீட் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து சிக்ஸ்த் வீக்கு செவன்த் வீக்கில் போனாலும் ஹார்ட் பீட் தெரியாது. அது வந்து ஒரு ரெண்டு வீக் கழிச்சு வாங்க, ரெண்டு வாரம் கழிச்சு வாங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து கிளியராக தெரியுறது எப்படின்னா ஒரு ஆறு வாரத்துலேருந்தே நம்மளுக்கு கெ தெரிய ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் ஹார்ட் பீட் வரல அப்படின்னாலும் மினிமம் எட்டுலேருந்து ஒம்பது வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம எட்டு வாரம் டாக்டரே சொல்லுவாங்க, ரெண்டு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டு வாரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எட்டு வாரத்துக்கு அப்புறமும் நம்மளுக்கு ஹார்ட் பீட் வரல அப்படின்னா வந்துட்டு டாக்டர் என்ன ப்ரிடிக்ஷன் சொல்கிறாங்களோ அதுபடி நம்ம நடந்துக்கலாம். ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து லேட்டாக வரும், ஒரு சிலருக்கு முன்னாடி வந்து திடீர்னு வந்து நிற்கிற மாதிரி வரும். அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் ஆகிட்டு இருக்கும். எப்போ வந்து ஹார்ட் பீட் வேணால் ஒரு ஆறு வாரத்துக்கு மேலேயே நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். எட்டு வாரம் முதல்ல நம்மளுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும் ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா. ஒரு சிலருக்கு ஏன் தெரியல, ரெண்டு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை அவங்க ஸ்கின் ரொம்ப கெட்டியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்துட்டு அவங்களுடைய ப்ராப்ளத்தில் ஜெனட்டிக் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளத்தில் வந்து கொஞ்சம் லேட்டாக வரலாம். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய டேட் வந்து தப்பாக கூட சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி மிஸ்டு பீரியட்ஸோட டேட் வந்து தப்பாக ஒரு முன்ன பின்ன சொல்லியிருக்கலாம். அதனால லேட்டாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அதோடைய அதனால நம்ம வந்து மேலே வந்து ஸ்கேன் பண்ணி அந்த லிக்யூடில் வச்சு மேலே வயிற்று மேலே ஸ்கேன் பண்ண அல்ட்ரா வெஜினல் ஸ்கேன் வச்சு பண்ணி பார்த்தாங்கன்னா இன்னும் நம்மளுக்கு கிளியராக தெரியும். அதுக்கோசரம் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே நீங்கள் ப்ரெஷர் ஏற்றிக்க கூடாது அதிகமாக நீங்கள் தலையில். அது நான் உங்களுக்கு மெயினாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லா இருக்குது, two first two month three month நல்லா இருக்குது, திடீர்னு வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்து ஹார்ட் பீட் நின்றுச்சு, ஏன் அந்த மாதிரி நிற்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து மரபணு காரணமாக கூட திடீர்னு நின்றும். திடீர்னு நின்று திரும்பியும் வந்து திரும்பியும் வந்து டாக்டருக்கு போனீங்கன்னா அது வந்துட்டு இது பண்ணிடுங்க, அது வந்து நின்றுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மரபணு காரணமாக இருக்கலாம். அது ஏன் அப்படின்னு சொல்லி நடந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வந்துட்டு எக்கோடைய குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும், அப்படி இல்லைனா ஸ்பெர்மோடைய குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தால் அது வந்து அதுக்கு மேலே அதுக்கு வளர்கிறதுக்கான தன்மை இல்லாமல் நேச்சுரலாக இயற்கையாகவே அதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட் நின்றும். நீ ஹார்ட் பீட் நின்றுட்டா நெக்ஸ்ட் நம்மளுக்கு அபார்ட் ஆகிற ஸ்டேஜுக்கு போயிடும். அது ஒரு ரீசனாக இருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய தொப்புள் கொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொப்புள் கொடி ஒரு சிலருக்கு வந்து கால்லையோ இல்லை கழுத்துலையோ அந்த மாதிரி சின்னதாக சுற்றிக்கிச்சுன்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் குழந்தைக்கு போக முடியாமல் சர்க்குலேஷன் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஹார்ட் பீட் நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ரேர் கேஸ் தான், அந்த மாதிரி ஏதாவது நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு திடீர்னு ப்ளீடிங் ஆகிடும். ஹார்ட் பீட் எல்லாமே நல்லா தான் இருக்குது, குழந்தைக்கு எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லுவாங்க டாக்டரு. நீங்கள் ப்ளீடிங் அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்குது, உங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. அது ஏன் திடீர்னு உங்களுக்கு ப்ளீடிங் மாதிரி ஸ்பாட்டிங் மாதிரி நடக்குது அப்படின்னா நம்மளுடைய ப்ரொஜெஸ்ட்ரானுடைய லெவல் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நம்மளுடைய உடம்புலேருந்து ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு ஏதாவது சம் ப்ராப்ளம் வரும். ஏன்னா வந்து அதுதான் மெயினு, அதுதான் வந்து சிக்னல் கொடுக்கறது, நம்மளுடைய உடம்புல வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத வந்துட்டு வெளிப்படையாக நம்மளுக்கு சிக்னல் கொடுக்கறதே அதுதான். ஸோ அது ஏதாவது குறைஞ்சிருந்துச்சுன்னா அது அதனால வந்துட்டு நம்மளுக்கு ப்ளீடிங் அந்த மாதிரி நடக்கலாம். இந்த இதுதாங்க இந்த மாதிரி ரீசன் தான். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எப்போ வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஹார்ட் பீட் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதும், எப்போ கிளியராக நம்மளுக்கு எந்த வீக்கில் கரெக்டாக தெரியும் அப்படின்றதும், திடீர்னு அந்த மாதிரி ஹார்ட் பீட் நின்றுச்சுன்னா என்ன ஆகும், என்ன ப்ராப்ளம் ஆகும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். இது போல் உங்களுக்கு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா இந்த சேனலை தொடர்ந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு போடுறது உங்களுக்கு வரும். இது போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களுக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.